திருப்புகழ். திருவாவினன்குடி திருப்புகழ். சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து, சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து, சுரதகிரியையால் விளங்கும் மதநூலே, சுரதகிரியையால் விளங்கு மதநூலே. சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடிணங்கு, சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடிணங்கு, தொழிலுடைய யானுமிங்குன் அடியார் போல், தொழிலுடைய யானுமிங்குன் அடியார் போல். சுருளழக பார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து, சுரதகிரியையால் விளங்கும் மதநூலே. சுருதியெனவே நினைந்து அறிவிலிகளோடிணங்கு, தோளுடைய யானுமிங்குன் அடியார் போல், தோளுடைய யானுமிங்குன் அடியார் போல். அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து, அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து, அறிவையர் அறிவால் அறிந்து நிறைவாகி, அறிவையர் அறிவால் அறிந்து நிறைவாகி. அகில புவனாதியெங்கும் வெளியுறமை ஞான என்ப, அகில புவனாதியெங்கும் வெளியுறமை ஞான என்ப, அமுதையொழியாதருந்த அருள்வாயே, அமுதையொழியாதருந்த அருள்வாயே. அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து, அறிவையர் அறிவால் அறிந்து நிறைவாகி, அகில புவனாதியெங்கும் வெளியுறமை ஞான என்ப, அமுதையொழியாதருந்த அருள்வாயே, அமுதையொழியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நேர் பணிந்து, பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நேர் பணிந்து, பரிதகழையா முன் வந்து பரிவாலே, பரிதகழையா முன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரோடு ராவணன் தன் உறவோடே, பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரோடு ராவணன் தன் உறவோடே.
படஞ்சரொடு இராவணன் தன் உறவோடே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நேர் பணிந்து பரிதகழியா முன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரொடு ராவணன் தன் உறவோடே. படஞ்சரொடு ராவணன் தன் உறவோடே. எரி புகுத மாறிலண்டர் குடி புகுத மாறு கொண்ட எரி புகுத மாறிலண்டர் குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் முருகோனே. ரகுபதியின் ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குர மாது பங்க பழனிமலை நாத கந்த இளைய குர மாது பங்க பழனிமலை நாத கந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. எரி புகுத மாறிலண்ட குடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குர மாது பங்க பழனிமலை நாத கந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. சுருள் அழகபார கொங்கை மகளிர் வசமாய் இசைந்து சுருதகிரியையால் விளங்கும் மதநூலே. சுருதி எனவே நினைந்து அறிவிலிகளோடினங்கு தோளுடைய யானுமிங்குன் அடியார் போல் அருமறைகளே நினைந்து மனு நெறியிலே நடந்து அறிவையர் அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதியெங்கும் வெளியுறமை ஞான இன்ப அமுதையொழியாதருந்த அருள்வாயே. பருதி மகன் வாசல் மந்திரி அனுமனொடு நீர் பணிந்து பரிதகழையா முன் வந்து பரிவாலே. பரவிய விபீஷ்ணன் பொன் மகுடமுடி சூட நின்ற படஞ்சரொடு ராவணன் தன் உறவோடே. எரி புகுத மாறிலண்ட கொடி புகுத மாறு கொண்ட ரகுபதி ராமச்சந்திரன் மருகோனே. இளைய குர மாது பங்க பழனிமலை நாத கந்த இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே. இமையவள் தன்னால் மகிழ்ந்த பெருமாளே.